வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை காப்பாற்றிய ஐந்து வைத்தியர்கள் குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை. நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக முடியாது, சமீரா பெரேரா குற்றச்சாட்டு. பிரதமர் பதவி தொடர்பில் மாற்றமில்லை, ஜேவிபியின் உயர்பீடம் அறிவிப்பு. மலையக அரசியல் அரங்கம் அரசியல் கட்சியாக அங்கீகாரம். சந்தேகத்தின் பேரில் சோதனையிடப்பட்ட நபரிடமிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்பு. சத்தியாகிரகத்தில் குதித்த முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச. பதில் தாக்குதல் நடத்துவோம், ஈரான் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களிடம் குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதன்படி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிகிச்சை அளித்த ஐந்து மருத்துவர்களிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது லண்டனுக்கு மேற்கொண்ட தனி பயணத்திற்காக அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட அன்று இரவு ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதோடு மறுதினம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டார். சில நாட்களில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்ற பின்னர் தன்னுடைய மருத்துவ காரணங்களை குறிப்பிட்டு பிணையில் செல்ல அனுமதி பெற்றதுடன் சிகிச்சையின் பின்னர் அவர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியிருந்தார். இந்நிலையில் குறித்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிகிச்சை மேற்கொண்ட ஐந்து மருத்துவர்களிடம் தற்போது குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவி வகிக்கக்கூடிய சாத்தியங்கள் கிடையாது என இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் சமீர பெரேரா இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
ராஜபக்ஷ குடும்பத்தின் அரசியலை மக்கள் ஏற்கனவே நிராகரித்து விட்டார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். அவர்களுடைய வரலாறு தற்பொழுது குப்பை தொட்டியில் வீசப்பட்டு விட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜபக்ஷாக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு எவ்வித சந்தர்ப்பமும் கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியானால் புதிய மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படும் என கூறப்படும் கருத்துக்கள் நகைப்பிற்குரியவை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் தீவிர சேறுபூசல்கள் கண்டிக்கப்பட வேண்டியவை என தெரிவித்த அவர், பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்க மிக இழிவான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் கல்வி அரசியல் அமைப்பு நடவடிக்கைகள் திறந்த வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய வகையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கல்வி வணிகமயப்படுத்தப்படுவதனை வன்மையாகவும் கடுமையாகவும் எதிர்ப்பதாகவும், குறிப்பாக பாடசாலைகளை மூடும் திட்டம் ஏற்புடையது அல்ல எனவும் சமீர பெரேரா தெரிவித்துள்ளார்.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்குள் பிரதமர் பதவியில் எப்போதும் மாற்றம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
கல்வி அமைச்சராகவும் பிரதமராகவும் ஹரிணி அமரசூரிய எவ்வித தவறும் செய்யவில்லை. எனவே பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சின் பதவிகளில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற பிரச்சாரம் அடிப்படையற்றது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வார இறுதி பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை தற்போது சர்ச்சைக்குரிய விடயமாக இருக்கும் கல்வி மறுசீரமைப்பு திட்டம் தொடர்பான விடயங்கள் குறித்து முறையான விசாரணைகள் நடத்தப்படும். இதன்போது தவறு எங்கே நடந்தது என்பது கண்டறியப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பிரதமரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு எதிர்க்கட்சிகள் கனவு காண்கின்றார்கள் எனவும் ஹரிணி அமரசூரிய எதிர்க்கட்சிகளுக்கு சவாலாக இருப்பதால் அவரை குறிவைத்து எதிர்க்கட்சிகள் காய் நகர்த்துகிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரதமர் பதவியிலிருந்து ஹரிணி விலகுவதற்கு தயாராகி வருவதாக பரவி வருகின்ற வதந்திகள் முற்றிலும் பொய்யானது என்றும் டில்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த நான்கு ஆண்டுகளாக சமூக அரசியல் தளத்தில் இயங்கி வந்த மலையக அரசியல் அரங்கம் இலங்கை தேர்தல்கள் ஆணையகத்தால் அரசியல் கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று அதன் செயல் அதிபரும் முன்னாள் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மயில் வாகனம் திலகராஜா தெரிவித்தார்.
மலையக அரசியல் அரங்கத்தின் ஊடக சந்திப்பு நேற்று ஹட்டனில் இடம்பெற்றது. இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், மலையகத்தில் அறிவார்ந்த அரசியல் உரையாடலை வளர்த்தல், ஆண்களுக்கு சமாந்தரமாக பெண்களுக்கும் சம வாய்ப்பளித்தல், மாவட்ட எல்லைகளை கடந்து மலையக அரசியல் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் பலமாக செயல்படுதல் எனும் பிரதான இலக்குகளை கொண்டு கடந்த நான்கு ஆண்டுகளாக சமூக அரசியல் தளத்தில் இயங்கி வந்த மலையக அரசியல் அரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதுடன் சிறகு சின்னமும் வழங்கப்பட்டுள்ளது. மலையகத்தில் உரிமை சார்ந்த அரசியல் முனைப்புக்கான தேவை எப்போதும் இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரங்கத்தின் அரசியல் நிகழ்ச்சி நிரலாக நிர்வாக மலையக பக்கங்களின் உரிமை கோரிக்கை நிலமும் நிர்வாகமும் எனும் துணைப்பொருளில் மலையக மாவட்டங்கள் தோறும் தொடர் ஆய்வுக் கூட்டங்களை நடத்துவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதியில் மலையக மக்களின் டிட்வா புயல் அனர்த்தத்தின் பின்னரான மதிப்பீட்டு அறிக்கைகளை தயார் செய்து மலையக தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி இலங்கை அரசுக்கும் சர்வதேச அரங்குக்கும் கொண்டு செல்வதற்கும் தீர்மானித்துள்ளோம். எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் கலப்பு முறையிலா அல்லது விகிதாசார முறையிலா எந்த முறையில் நடைபெறும் என இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. அரசு அதற்காக குழு ஒன்றை நியமித்துள்ளது. இப்போதைய மாகாண சபையில் மலையக மக்களுக்கு உரிமைகள் ஏதும் குறித்து வைக்கப்படவில்லை. அத்தகைய அதிகாரங்கள் எவ்வாறானதாக அமைதல் வேண்டும் எனும் அடிப்படையில் உடன்பாடுடைய அமைப்புகளுடன் கூட்டணியாக இணைந்து போட்டியிடவும் தயாராக உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்குட்பட்ட பகுதியில் நபர் ஒருவரிடமிருந்து எட்டு துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது.
உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த நபரொருவரை சந்தேகத்தின் பேரில் சோதனையிட்ட போது அவரிடமிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை சிறப்பு அதிரடி படையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் தேராவில் இளங்கோபுரம் பகுதியினைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபரே கைது செய்யப்பட்டு புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது குறித்த துப்பாக்கி ரவைகள் தேராவில் காட்டுப்பகுதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டதாகவும் துப்பாக்கி ரவைகளின் வெடிமருந்தினை மீன்பிடி நடவடிக்கைக்காக பயன்படுத்தும் நோக்கில் தாம் எடுத்ததாகவும் சந்தேக நபர் கூறியுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபரையும் சான்று பொருட்களையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையை போலீசார் எடுத்துள்ளதுடன் மேலதிக விசாரணையையும் முன்னெடுத்துள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச இன்று முதல் தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
கல்வி அமைச்சுக்கு முன்பாக விமல் வீரவன்ச இன்று காலை முதல் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். புதிய கல்வி சீர்திருத்தங்களை உடனடியாக மீளப் பெறுமாறு வலியுறுத்தியும் அதற்கு பொறுப்பேற்று கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டும் என கோரியும் கல்வி அமைச்சுக்கு முன்னால் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஆரம்பித்துள்ளார்.
ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் பதில் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது.
ஈரானில் தொடர்ந்தும் பதினான்கு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தில் இருநூற்று மூன்று பேர் வரை உயிரிழந்துள்ளனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த போராட்டம் ஈரானில் உள்ள ஒவ்வொரு மாகாணத்திலும் நூற்றுக்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு பரவியுள்ள நிலையில் போராட்டத்தை கட்டுப்படுத்த அரசாங்கம் தமது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆனால் ஈரான் தமது மக்களை கொல்லத் தொடங்கினால் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்த உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானை எச்சரித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து அமெரிக்க ராணுவ மற்றும் கப்பல் தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதாக ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை காப்பாற்றிய ஐந்து வைத்தியர்கள் குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணை. நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக முடியாது, சமீரா பெரேரா குற்றச்சாட்டு. பிரதமர் பதவி தொடர்பில் மாற்றமில்லை, ஜேவிபியின் உயர்பீடம் அறிவிப்பு. மலையக அரசியல் அரங்கம் அரசியல் கட்சியாக அங்கீகாரம். சந்தேகத்தின் பேரில் சோதனையிடப்பட்ட நபரிடமிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்பு. சத்தியாகிரகத்தில் குதித்த முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச பதில் தாக்குதல் நடத்துவோம், ஈரான் எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.